Friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு அப்டேட்டில் நம்ம தமிழக அரசு பள்ளி கல்வித்துறை தேர்வுகள் இயக்கம் சார்பில் +2 பொது தேர்வு முடிவுகள் வந்து ஒன் டேக்கு முன்னாடியே அட்வான்ஸாகவே வந்து ரிலீஸ் பண்ணுறதா வந்து சம்மந்தமாக ஒரு நியூஸ் வந்து வெளியாயிருக்கு. இதை பற்றி நம்ம வந்து இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். அதாவது கவர்மெண்ட் தரப்புலேருந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, மே 9ஆம் தேதி வந்து +2 ரிசல்ட் வந்து வெளியான தருணத்தில் இப்போ மே 8ஆம் தேதி வந்து வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி பிரீஃபாக இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். மேலே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க. அரசு தேர்வு இயக்கம் சென்னை மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொது தேர்வுகள் மார்ச் 2025 தேர்வு முடிவுகள் வெளியிடுதல் செய்தி குறிப்பு அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. மார்ச் 2025 நடைபெற்ற 2024 4 to 25ஆம் ஆண்டிற்கான மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வு முடிவுகள் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களால் 8/5/2025 வியாழக்கிழமை அன்று அண்ணா நூற்றாண்டு நூலக கூடரங்கில் காலை 9 மணிக்கு வெளியிடப்பட உள்ளது. மாணாக்கர்கள் தங்களது தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ள இணையதள முகவரி பின்வருமாறு வந்து தெரிவிக்கப்படுகிறது அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. காலையில் வந்து 9 மணிக்கு, அதாவது வியாழக்கிழமை காலையில் வந்து 9 மணிக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா +2 தேர்வு முடிவுகளை தமிழகம் முழுவதும் வந்து வெளியிட போகிறாங்க. நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு எக்ஸாமினேஷன், சரிங்களா? இல்லை ரெண்டு வெப்சைட் லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. results.digilocker.gov.in அப்படிங்கிற இந்த வெப்சைட்லையும் tnresults.nic.in அப்படிங்கிற இந்த இரண்டு இணையதளம் மூலியமாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா உங்கள் எக்ஸாமினேஷனுக்கான அந்த ரிசல்ட்டை நீங்கள் வந்து வியூ பண்ணி பார்க்க முடியும் அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. தேர்வர்கள் மேலே கொடுக்கப்பட்டுள்ள இணையதளங்களில் தங்களது பதிவெண் மற்றும் பிறந்த தேதி ஆகியவற்றை உள்ளீடு செய்து தேர்வு முடிவுகளை வந்து அறிந்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு அம்சமே இதில் முதன் மூலியமாக வந்து கொடுத்துருக்காங்க. பள்ளி மாணவர்கள் வந்து தங்களது பயின்ற பள்ளிகளிலும் வந்து என்ன பண்ணிக்கலாம்னா தேர்வு முடிவுகளை வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. மேலும் வந்து பள்ளி மாணவர்களுக்கு அவர்கள் பயின்ற பள்ளிகளில் சமர்ப்பித்த உறுதிமொழி படிவத்தில் குறிப்பிட்டுள்ள கைபேசி எண்ணிற்கும் தனி தேர்வர்கள், அதாவது இந்த டுட்டோரியல் எக்ஸாம் எழுதியிருப்பாங்க பிரைவேட்டில், அவங்களும் வந்து ஆன்லைனில் வந்து விண்ணப்பிக்கும் பொழுது வழங்கிய கைபேசி எண்ணிற்கு வந்து குறுஞ்செய்தி SMS வழியாகவும் வந்து தேர்வு முடிவுகள் வந்து அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறையோட இயக்குனர் அப்படிங்கிறவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து இன்னைக்கு வெளியாக இருக்கக்கூடிய 6/5/2025 வெளியாக இருக்கக்கூடிய ஒரு செய்தி அப்டேட்டை தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலியமாக வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ மே 9ஆம் தேதி வரக்கூடிய தருணத்தில் இப்போ மே 8ஆம் தேதி வந்து ரிசல்ட் அப்படிங்கிற வந்து ரெடியாக இருக்குது. நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி வந்து ரிசல்ட் வந்து பார்க்கணும், எந்த வெப்சைட்டில் பார்க்கணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம சேனலில் மே 9 8ஆம் தேதி காலையில் நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா வீடியோ வந்து அப்டேட் பண்ணுறோம். வெயிட் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் வந்து +2 ரிசல்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமாக இருக்கிறீங்க, உங்கள் எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் மறக்காம ஹேண்ட் ரைஸ் வந்து பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்ல மீட் பண்ணுவோம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாரெல்லாம் வந்து +2 எக்ஸாமினேஷன் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்ல மீட் பண்ணலாம். Thank you, all the best, God bless you.